அம்மாவை காணோம்னு சொன்னீங்க, அப்பாவை காணோம்னு சொன்னீங்க, தாத்தாவை காணோம்னு சொன்னீங்க, பாட்டியை காணோம்னு சொன்னீங்க, மாமாவை காணோம்னு சொன்னீங்க, அத்தாவை அத்தையை காணோம்னு சொன்னீங்க, குழந்தைய காணோம்னு சொன்னீங்க. இந்த மாதிரி எவ்வளவோ இருக்குது. மனைவியை காணோம்னு சொன்னீங்க, வீட்டில் நகையை காணோம்னு சொன்னீங்க, வீட்டில் பணத்தை காணோம்னு சொன்னீங்க, தோட்டத்தில் மாட்டை காணோம்னு சொன்னீங்க, தோட்டத்தில் பருத்தியை காணோம்னு சொன்னீங்க. இந்த மாதிரி தோட்டத்தில் விவசாயம் பண்ணுறவங்க எத்தனையோ அதை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டுருக்காங்க. இந்த மாதிரி இன்னும் நிறையா விஷயம் இருக்குது. ஆனால் கடவுளை காணோம்னு சொல்கிறீங்களே, இது என்ன நியாயம் சொல்லுங்கள் மக்களே. இந்த பொருளெல்லாம் காணோம், ரைட்டு ஏற்றுக்கிறோம். கடவுளை காணோம்டா கோயிலில் சிலையை காணோம், இதுக்கு என்ன பதில் சொல்ல முடியுமா? உண்மைதானே? எத்தனை இடத்துல சிலையை காணோம்னு சொல்கிறாங்க சொல்கிறாங்களா? கடவுள் கடவுளவே காப்பாற்ற முடியலையா? அப்புறம் எப்படி நம்மளை காப்பாற்ற? நம்மளை காப்பாற்றுமா சொல்லுங்க. நல்லா படிங்க.